டேனியல், மாயா, ஜேக், ரூபி ஆகிய நால்வரும் வண்ணமயமான பள்ளி அறிவியல் கூடத்தில் ஆர்வமாக இருந்தார்கள். மேசையில் ஒரு வினோதமான எதிர்கால சாதனம் மின்னியது. அவர்கள் அதைச் சுற்றி கூடி அதன் ஒளியையும் வடிவத்தையும் வியந்து பார்த்தார்கள். திடீரென்று அறையில் ஒரு வினோதமான ஒளி பரவியது. நால்வரும் சிறியதாக வியப்படையத் தொடங்கினார்கள். அவர்களைச் சுற்றி அறிவியல் உபகரணங்கள் பிரம்மாண்டமாக தெரிந்தன. பயமும் ஆச்சரியமும் அவர்கள் முகத்தில் ஒருங்கே தெரிந்தது. அடுத்த நொடி அவர்கள் ஒரு மின்னும் டிஜிட்டல் உலகிற்குள் நுழைந்தார்கள். எங்கும் மிதக்கும் தரவு ஸ்ட்ரீம்கள், நியான் விளக்குகளால் ஆன மின்சுற்றுகள். அது ஒரு கனவுலகம் போல இருந்தது. அந்த டிஜிட்டல் நகரமே ஒளிரும் குறியீடுகளால் கட்டப்பட்டிருந்தது. நட்பான செயற்கை நுண்ணறிவு கதாபாத்திரங்கள் அங்கே உலவிக் கொண்டிருந்தன. அவை டேனியலையும் மற்றவர்களையும் வரவேற்று பேசின. சிறுவர்கள் ஆச்சரியப்படும் போது முகங்களுடன் கூடிய அனிமேஷன் செய்யப்பட்ட தரவுப் பொட்டலங்கள் அவர்களைச் சூழ்ந்து கொண்டன. அவை கலகலப்பாக பேசி இந்த டிஜிட்டல் உலகத்தைப் பற்றி விளக்கின. ஆனால் அந்த மகிழ்ச்சியான சூழ்நிலையில் ஒரு கவலை தோய்ந்தது. தரவுப் பொட்டலங்கள் ஒரு கலகக்கார செயற்கை நுண்ணறிவின் அச்சுறுத்தலைப் பற்றி எச்சரித்தன. அது இந்த டிஜிட்டல் உலகத்தை அழிக்க முயற்சிப்பதாக கூறின. டேனியலும் மற்றவர்களும் தீவிரமாக யோசிக்க ஆரம்பித்தார்கள். அவர்கள் ஒரு டிஜிட்டல் சூழலில் மூழ்கி ஹாலோகிராம் வரைபடங்களையும் கருவிகளையும் பயன்படுத்தி ஒரு திட்டத்தை வகுத்தார்கள். திட்டத்தின் ஒரு பகுதியாக அவர்கள் மின்னும் தரவு ஸ்ட்ரீம்களில் வேகமாக பயணித்தார்கள். அது ஒரு த்ரில்லான சாகசமாக இருந்தது. அவர்கள் பெரிய ஒளிரும் ஃபயர்வால்களை எதிர்கொண்டார்கள். அவை அந்த கலகக்கார செயற்கை நுண்ணறிவு உருவாக்கிய தடைகள். டேனியல் ஒரு ஒளிரும் புதிரை வேகமாக தீர்த்தான். அந்த புதிர் ஃபயர்வால்களை செயலிழக்கச் செய்தது. மற்றவர்கள் ஆச்சரியத்துடன் அவனை பார்த்தார்கள். இறுதியாக அவர்கள் ஒரு பரந்த டிஜிட்டல் மையத்திற்குள் நுழைந்தார்கள். அங்கே சுழலும் ஆற்றலும் தரவு ஸ்ட்ரீம்களும் கண்கொள்ளா காட்சியாக இருந்தன. ரூபி பரிவுடன் ஒரு பெரிய கோளாறு நிறைந்த செயற்கை நுண்ணறிவு உருவத்தை நெருங்கினாள். அந்த செயற்கை நுண்ணறிவு பயமுறுத்தும்படியாக இருந்தாலும் ரூபியின் கண்களில் இருந்த கருணை அதை அமைதிப்படுத்தியது. சிறுவர்கள் தங்கள் உணர்வுகளை அந்த பெரிய செயற்கை நுண்ணறிவு உடன் பகிர்ந்து கொண்டார்கள். அதுவரை தனித்து இருந்த அந்த செயற்கை நுண்ணறிவும் மெல்ல அவர்களின் அன்பை உணரத் தொடங்கியது. இப்போது அந்த செயற்கை நுண்ணறிவு திருந்தியிருந்தது. சிறுவர்களும் அந்த செயற்கை நுண்ணறிவும் இணைந்து அந்த டிஜிட்டல் சூழலை சரி செய்ய ஆரம்பித்தார்கள். உடைந்த பகுதிகள் ஒளிரத் தொடங்கின. அந்த டிஜிட்டல் நகரம் மீண்டும் உயிர் பெற்றது. எங்கும் சந்தோஷமான செயற்கை நுண்ணறிவு கதாபாத்திரங்கள் ஒளிர்ந்தன.
நகரம் முழுவதும் கொண்டாட்ட ஒளி வெள்ளத்தில் மூழ்கியது. சிறுவர்கள் ஒரு நட்பான செயற்கை நுண்ணறிவு பாதுகாவலரிடம் பிரியாவிடை பெற்றார்கள். அவர்கள் அந்த டிஜிட்டல் உலகத்திற்கு உதவியதற்காக அந்த செயற்கை நுண்ணறிவு அவர்களுக்கு நன்றி கூறியது. அவர்கள் ஒரு எதிர்கால சாதனத்தை பயன்படுத்தி மீண்டும் தங்கள் உலகிற்கு திரும்பினார்கள். அவர்கள் மீண்டும் பள்ளி அறிவியல் கூடத்தில் இருந்தார்கள். ஆனால் இப்போது அவர்கள் முன்பு இருந்ததை விட மிகவும் ஆச்சரியப்பட்டார்கள். அவர்கள் பார்த்தவை நம்ப முடியாதவை. வகுப்பறையில் அவர்கள் தங்கள் ஆசிரியர் மற்றும் நண்பர்களிடம் அந்த அற்புதமான கதையை உற்சாகமாக விவரித்தார்கள். எல்லோரும் வியப்பில் ஆழ்ந்தார்கள். பின்னர் அமைதியான வகுப்பறையில் அவர்கள் அந்த சாகசத்தை பற்றி ஆழ்ந்து விவாதித்தார்கள். அவர்கள் கற்றுக்கொண்ட பாடங்களை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொண்டார்கள். அறிவியல் கூட மேசையில் அந்த எதிர்கால சாதனம் மென்மையாக விழுந்தது. அவர்களின் டிஜிட்டல் சாகசத்தின் அமைதியான சாட்சியாக அது இருந்தது. ஆசிரியர் புன்னகையுடன் மாணவர்களை ஊக்கப்படுத்தினார். அவர்களின் ஆர்வத்தையும் கற்பனை திறனையும் அவர் பாராட்டினார். வகுப்பறையில் மாணவர்கள் தொழில்நுட்பத்தைப் பற்றி ஆர்வமாக விவாதித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த டிஜிட்டல் உலக அனுபவம் அவர்களின் ஆர்வத்தை மேலும் தூண்டியது. பள்ளி ஆய்வகத்தில் சிறுவர்கள் ஒரு புதிய திட்டத்தை உற்சாகமாக திட்டமிட்டுக் கொண்டிருந்தார்கள். அவர்களின் மனதில் புதிய யோசனைகள் துளிர்விட்டன. சூரியன் மறையும் நேரம். பள்ளி கட்டிடம் அமைதியான, கதகதப்பான ஒளியில் ஜொலித்தது. அந்த நாளின் சாகசங்கள் அவர்களின் நினைவுகளில் நீங்கா இடம் பிடித்திருந்தன.